உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
மதுரை எட்டு பதினொன்று இருபத்தைந்து. மதுரையில் வடக்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆர்ப்பாட்டம். சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் எஸ்ஐஆர் ஒரு கோடி வாக்காளர்கள் விடுபடும் ஆபத்தை தடுத்து நிறுத்த விசிக சார்பில் மதுரை முனிச்சாலை டி எம் சவுந்தரராஜன் சிலை முன்பு நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு வடக்கு மாவட்ட செயலாளர் தீபம் என்று சுடர்மொழி தலைமையில் பல மாநிலங்களில் எஸ்ஐஆர் ஒரு கோடி வாக்காளர்கள் விடுபடும் ஆபத்தை தடுத்து நிறுத்த கோரி மத்திய அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் வடக்கு மாவட்ட, மாநில, மாவட்டம், வட்டம், தொகுதி முகாம் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஆர்எஸ்எஸ் கும்பலை
ஆர்எஸ்எஸ் கும்பலை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம். தேர்தல் வருவதற்கு முன்பு
தேர்தல் வருவதற்கு முன்பு
தேர்தல் வருவதற்கு முன்பு
எஸ்ஐஆரை நுழைத்து
எஸ்ஐஆரை நுழைத்து
பிஜேபி அரசு விடுதலை சிறுத்தைகள் விட மாட்டோம், ஆர்ப்பாட்டம் ஒரு ஆர்ப்பாட்டம்,
விடுதலை சிறுத்தைகள் விட மாட்டோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம்,
விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசு.